எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே. இந்த படத்துக்கும் எனக்கு ஒரு பெரிய சம்பந்தம் இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும். வெண்ணிலா கபடி குழு ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்தோம். அதே மாதிரி இந்த படத்தில் எல்லாரையும் சுளுக்கு எடுத்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெகுலராக கபடி விளாட்றவங்களுக்கு டச்சர் இப்படி இருக்காது நல்லா பார்த்தோம்னா. ஆனால் படத்துக்குன்னு நடிகராகும்போது வேறு வழியே இல்லை, இந்த கபடி கற்றே ஆகணும், வேறு வழி கிடையாது. இதோட வழி ஒவ்வொரு பிளேயரையும் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது. ஒரிஜினல் பிளேயர் வந்து நிற்பாங்க, நாங்கள் வந்து பிளேயர் கிடையாது இல்லை, நம்ம அன்றைக்கி ப்ராக்டிஸ் தானே, எப்படியாவது சினிமாவில் நடித்து பெரியார் ஆயிடணும் அப்படிங்கிற எண்ணம் தானே. அவங்க ஒவ்வொரு கையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இரும்பு மாதிரி இருக்கும், நம்ம கை பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாஃப்டாக இருக்கும், குழந்த மாதிரி இருக்கும். முதல்ல மன்னிப்பு கேட்குறானே, ஏதாவது என் மேலே கோவம் இருந்தால் அந்த பக்கம் தூக்கி வச்சுருங்க, ஏதோ அடிச்சு கிடிச்சு தூக்கிடாதீங்க அப்படின்னு தான் பேசிக்குவோம். மெயினாக ஐயப்பன் சார் வந்து ஏ வெங்கடேஷ் சார் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு பழக்கம். ஆனால் அவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க நீங்கள் வரீங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் உங்களை எனக்கு தெரியுமே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சொன்னேன், ஆமாம் சார் என்னையும் உங்களுக்கு தெரியும், ஐயப்பன் நம்ம சும்மா நச்சுன்னு இருக்கு படம் ஒர்க் பண்ணோம். ரொம்ப சந்தோஷம். மெயினாக வந்து கபடிக்கும் கிரிக்கெட்டுக்கும் உள்ள ஒரு வேரியேஷன். இன்றைக்கி அதிகமாக நம்ம உலக அவார்டு வாங்கியிருக்கோம்னா அது கபடியில் தான், கிரிக்கெட்டில் கிடையாது. நான் ஹீரோ கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன தம்பி கிரிக்கெட்டில் நம்ம அதிகமாக அவார்டு வாங்கி, இது அவார்டுன்னு தான் வருது வாயில், அவார்டு கொடுத்ததுனால அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே நம்ம கபடியில் தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெண்டாவது கபடிக்கு எதுவுமே தேவை கிடையாது, கையும் காலும் இருந்தால் போதும் விளாண்டுடலாம். ஆனால் கிரிக்கெட்டுக்கு கண்டிப்பாக ஒரு 4-5 பேட்டு வேணும், எப்படியும் ஒரு ஸ்டெம்பெல்லாம் வேணும், ஒரு 10 பேர் நிற்கணும், க்ரௌடு எல்லாமே இருந்தால் தான். கபடி எங்கே வேணாலும் நம்ம விளாண்டுடலாம். இப்படி ஒரு விளையாட்டை ரெண்டுக்கும் என்ன வேரியேஷனுங்கிறத வந்து டைரக்டர் ரொம்ப அழுத்தமான ஒரு கதையாக சொல்ல போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய தமிழர் பண்பாடு வந்து கபடி, அதை வந்து மெயினாக திரும்ப சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் இருக்கிறதுல எனக்கு பெரிய சந்தோஷம் என்னென்னா, நாங்கள் வெண்ணிலா கபடிக்குள்ளே நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் ஆனோம், சூரி, விஷ்ணு எல்லாருமே. இதில் அபி சின்ன வயசுலேருந்து அவருடைய கனவு ஒரு நடிப்பு. அன்னைக்கு ஸ்க்ரீனில் நின்றுட்டு போனதுக்கப்புறம் அதோட வலி எவ்வளோ இருந்திருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாள் நின்றுட்டோம்னா அப்புறம் வந்து எப்படியாவது நம்மளை ஒரு நடிகர் ஆக்கிட மாட்டோமாங்கிற எண்ணம் எல்லாத்துக்குள்ளுமே இருக்கும். அந்த வகையில் அவர் சின்ன வயசுலேருந்து அவருடைய ஆசை இந்த படத்தின் மூலமாக நிறைவேறுதுங்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு நடிகரோட ஆசை, எத்தனையோ நடிகர்கள் இங்கே வந்திருக்காங்க. என்னுடைய நண்பர்களே நிறைய பேர் நடிக்க வந்துட்டு வேறு வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப மன வலியை கொடுத்துருக்கு உண்மையாகவே. எதனாலனா இது ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் போய் ஸ்டில்லை கொடுத்து வாய்ப்பை கேட்டு அது கொடுத்து எல்லாரும் நடிகராகிறதில்லை, குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் நம்ம நடிகராக முடியுது. அதனால் சினிமாவில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு கொடுத்தா நல்லது. டைரக்டருங்க தான் நினச்சா தான் முடியும். ஏன்னா நடிகர் நினச்சா யாருக்கும் வாய்ப்பு கொடுக்க முடியாது. அந்த வகையில் ஐயப்பன் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஏன்னா என்னுடைய நண்பர்களே பேர் சொல்கிற மாதிரி நிறைய நண்பர்கள், தெனாலி, விஜித் சரவணன், கந்தா, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. உள்ள பேர் சொல்லாம விட்டுருந்தா மன்னிச்சிங்க. நிறைய பேரை உருவாக்கணும்னு நினச்சிருக்காரு. முதல்ல அந்த உருவாக்கத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த உருவாக்குறவங்கள நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்கரேஜ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது, சினிமாங்கிறது வந்து பெரிய ஒரு ஆசை மனிதனுக்கு. வந்து இருக்கிறதுல யாரை கேட்டாலும் உங்களுக்கு என்ன ஆசைன்னா நான் நடிக்கிறேன்னு தான் ஈஸியாக சொல்லிடுவாங்க. நம்ம ஊரில் போய் நடிக்க போனோன்னே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு தான் கேட்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் உள்ள ஆசை. அதுக்கப்புறம் அதை வந்து நிலைநிறுத்திக்கிறதுன்னு ஒன்று இருக்குது ரெகுலராக. அது பெரிய போராட்டம், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த போராட்டத்தில் எல்லோரும் வெற்றி அடையணும். வெற்றி தோல்விங்கிறது வந்துட்டுருக்கும். அதுமாதிரி நம்ம ஆரி, நான் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக பார்க்குறேன். 10-12 வருஷமாக அவர் உடம்பு வந்து எப்போதுமே அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு. அது ஒரு நடிகனால் மட்டும்தான் முடியும். ஏன்னா மற்றவங்கன்னு வச்சுங்க, மற்ற வேலைலாம் வந்தோமா டயர்டாக இருக்கா படுத்துருவோம். இப்போ நடிகன்னா உணவு முறையிலேருந்து எல்லாமே நம்ம பாதுகாக்கிறோம். அதுமாதிரி லீமா வந்து ரொம்ப காலமாக இருக்காங்க சினிமாவில். நான் பார்த்துருக்கேன். மதராசிப்பட்டினம் நான் தூங்கிட்டே இருப்பேன். இவங்க வந்து ஒரு பக்கம் தங்கச்சியாக நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த டீம் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். என்னென்னா, ஒரு கபடிக்கும் கிரிக்கெட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். பணக்கார விளையாட்டு கிரிக்கெட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏழைங்களோட விளையாட்டு கபடி. இந்த விளையாட்டு காலப்போக்கில் மறைஞ்சிடக்கூடாது. ஏன்னா வந்து ஈஸியாக எதுவுமே வாங்காமல் நம்ம வந்து விளாண்டுடலாம் கபடியை. கிரிக்கெட் அப்படி கிடையாது, எல்லாமே வாங்கி தான் நீங்கள் விளையாட முடியும். இதுக்கு தான் நம்ம கவர்மெண்ட் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொடுக்குது. இந்த கபடிக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் கவர்மெண்ட்டை. கவர்மெண்ட் பிளேயர், அதுமாதிரி கபடி பிளேயர் ஒவ்வொருத்தரும் எவ்வளோ அடி வாங்குறாங்கன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். கிரிக்கெட்டில் கூட அவ்வளோ அடி விழாதுங்க. நீங்கள் கபடி விளாண்டு பாருங்கள், முட்டி தெஞ்சிக்கும், ஒரு பக்கம் இழுத்துக்கும், இவ்வளோ பிரச்சனை. எத்தனையோ பிளேயர் வந்து அடி வாங்கி, அதுக்காக வந்து விளாடக்கூடாது கிடையாது. இது பெரிய வீர விளையாட்டு, ஒரு ஏம். அதே மாதிரி கிரிக்கெட்டும் சாதாரண விளையாட்டு கிடையாது. அங்கேயுமா ஓடி போயிட்டு வரணும், கஷ்டம்தான். ஆனால் இது நினச்ச இடத்துல செய்ய முடியும். இதை வந்து வேறுபடுத்தி காமிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். எல்லா இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.